இன்னைக்கு பிஜேபியினுடைய முழு கைப்பாவையாக கையாளாக செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாருன்றது தான் உண்மை. ஆனா அந்த பாம் இன்னைக்கு வெடிக்கும்னாங்க, அது புஸ்வானமா போச்சு. எந்த விதமான ஒரு ஒரு அதிர்வையும் அது ஏற்படுத்தவில்லை. செங்கோட்டையன் அவர்கள் பேட்டி ஒரு பக்கம் வரும்போது அதை ஆதரிச்சு யாரெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு குருமூர்த்தி இன்னொரு ஊடகத்துல பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி ஒரு முறை வந்து இதே மாதிரி டெல்லி போனாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, அமித்ஷாவை பார்த்தாரு. அன்னைக்கு இதே குருமூர்த்தி தான் ஊடகங்கள்ல செங்கோட்டையன் மாதிரி ஒரு சிறந்த அரசியல்வாதி யாரும் இல்லைன்னு சொல்லி பேசினார். அதே செங்கோட்டையன் அவர்கள் அந்த தொகுதியில நாற்பது ஆண்டுகள் என்ன பண்ணாரு, எப்படியெல்லாம் இந்த மக்களை ஏமாத்தினார்ன்றது இந்த தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு நன்றாக தெரியும். நண்பர்களே, செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது சொன்னாரு, இந்த கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நான் எப்படியெல்லாம் இந்த கட்சிக்கு உழைச்சேன்னு சொன்னார். ஆனா அதே செங்கோட்டையனால் அந்த ஊர்ல இருந்த கட்சிக்காரங்க எத்தனை பேர் வளர்ந்தாங்கன்றதை செங்கோட்டையனால கை விரல் விட்டு சொல்ல முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னு கேட்டா அப்படிதான் அவர் அந்த தொகுதியில வளம் வந்துட்டு இருந்தார்.